சமூக வலைதளங்களில் அதிகமாக ஷேர் செய்யப்பட்டு வருகிறது முதல்வர் ஜெயலலிதாவின் பதினேழு ஆண்டுகளுக்கு முந்தைய வீடியோ பேட்டி. அந்த பேட்டியில் தம்முடைய இளம் பிராயம், அம்மா மற்றும் முன்னாள் முதல்வர் MGR குறித்த எண்ணங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார் ஜெயலலிதா. Simi Garewal க்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல்வர் ஜெயலலிதா பேட்டியளித்திருந்தார். அந்த பேட்டியில் தம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்த கேள்விகளுக்கு இயல்பாக தெளிவான ஆங்கிலத்தில் பதிலளிக்கிறார். ஜெயலலிதாவை ஒரு இரும்பு மனுஷியாக கருதும் இன்றைய தலைமுறை அந்த வீடியோவை பார்த்து ஆச்சரியத்தில் மூழ்கி போகிறது. ஒரு சிறு கோபமும் வெளிப்படுத்தாமல் பாச உணர்வுகளை நெகிழ்ச்சியுடன் அவ்வளவு இயல்பாக பகிர்ந்து கொள்கிறார் ஜெயலலிதா. இளம் வயதில் தமக்கு யார் மீதெல்லாம் ஈர்ப்பு இருந்தது என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். ஆஜாசனம் இந்தி பாடலை பாடுகிறார். எம்ஜிஆரை காதலித்தீர்களா என்ற கேள்விக்கு கூட அட்டகாசமான புன்னகையுடன் அசராமல் பதில் தருகிறார். ஜெயலலிதாவின் இயல்பு முகத்தை வெளிப்படுத்தும் இந்த வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் அதிகமாக ஷேர் செய்யப்படுகிறது.